கரும்பு முருங்கை வந்துங்க ஆன்லைனில் சேல்ஸுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டீங்க. இதில் என்ன ஒரு விஷயம் நான் சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரும்பு முருங்கை ஆன்லைனில் இவ்வளோ சீக்கிரம் பெருசாக யாரும் கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியல. நான் வந்து கொடுக்குறேன்னு ஏன் சொன்னேன்னா, நான் ஆல்ரெடி செடியெல்லாம் வந்து பார்சல் போட்டுட்ருக்கேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியான வேலை தான், ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. அதனால் நம்ம பார்சல் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து கரும்பு முருங்கை வந்து பார்சல் கொடுக்கறதுக்காக வீடியோ போட்டேன். ஆனால் வந்து சில புரிதல் தப் தவறான புரிதலோடு தான் நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணுறாங்க. என்ன கேட்டிங்கன்னா, அந்த கன்று விற்கிற அந்த இங்கே லோக்கலில் மார்க்கெட்டில் அந்த கன்று நாற்று பண்ணையில் விற்கிற அதே ரேட்டுக்கு வந்து பார்சலும் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே வந்து நாங்கள் செய்கிற வேலைக்கு எங்கள் ஊர்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் போய் தான் நான் வந்து பார்சல் போடணும். இதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அமௌண்ட் வந்து இந்த ஒரு பார்சலில் தான் வரும். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு உங்களுக்கு கொரியர் வந்து அதே அங்கே வருது, ஒரு அஞ்சு கன்று உங்களுக்கு தேவை அப்படின்னா அந்த இடத்துக்கு வருது அப்படின்னா அதுக்கு உண்டான ரேட்டு நீங்கள் கொடுத்து எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சின்ன புரிதலோட முருங்கைக்கன்னை பற்றி என்கொயரி பண்ணால் நல்லாயிருக்குங்க.